தாராபுரத்தில் அரசு சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காஞ்சா புகையிலை போதை வஸ்து தடுப்பு விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பொள்ளாச்சி சாலையில் மக்கள் மத்தியில் நல்ல மதிப்புள்ள சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் நேற்று 10:30 மணி அளவில் பள்ளி தலைமை ஆசிரியர் மோகன்குமார் தலைமையில் காவல் சார்பு ஆய்வாளர் பரமசிவம் முன்னிலையில் பள்ளி மாணவர்களுக்கு காஞ்சா புகையிலை தடுப்பு குறித்தும், மேலும் தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பொட்டிக்கடை மளிகை கடை ஏதேனும் புகையிலை கூலிப் ஹான்ஸ் குட்கா போன்ற போதை வஸ்து போன்றவற்றை விற்பனை செய்தால் பள்ளி ஆசிரியர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் இந்த மாபெரும் விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், ஆசிரியைகள், மாணவர்கள், காவலர்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.